அன்பார்ந்த கல்வியாளர்களுடைய தாய்மார்களை அற்புதமாக நம்முடைய கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியில் இட்டுக் கொண்டிருக்கின்றோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தமிழக சட்டப்பேரவை தேர்தலின் பொழுது கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியிலே நம்முடைய அமைதி அருமையக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் இங்கே வேட்பாளராக பொழுது முழு இந்தியாவும் திரும்பி பார்த்த தொகுதியில் ஒரு வெற்றியை சரித்திரத்திலே பதிவு செய்யக்கூடிய ஒரு வெற்றியை கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய மக்கள் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி அக்கா வானதி சீனிவாசன் அவர்களுக்கு வாக்கு சதவீதத்தை இங்கே நீங்கள் குடிப்பீர்கள் என்ற முழு நம்பிக்கை இருக்கு நான் நின்று கொண்டிருக்கக்கூடிய பகுதி மிக முக்கியமான பகுதி காரணம் இந்தியாவுடைய மிக முக்கியமான நம்முடைய நகை சம்பந்தப்பட்ட எல்லா தொழிலும் கூட நடக்கின்ற பகுதி நகை தொழிலாளர்களாக இருக்கட்டும் அந்த நகையை சம்பந்தப்பட்ட எல்லா நுணுக்கமான வேலைகளாக இருக்கட்டும் எல்லாம் கூட இங்கே நடக்கக்கூடிய பகுதி அதனால்தான் கோயம்புத்தூர் இந்த பகுதியை தென்னிந்தியாவுடைய நகையை பொறுத்தவரை அப்படிப்பட்ட அற்புதமான நமக்கு தெரியும் விஸ்வகர்மா யோஜனாவிலிருந்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அன் தினமும் கூட மக்களை எப்படி மேம்படுத்த வேண்டும் முன்னேற்க வேண்டும் என்பதற்காக திட்டங்களை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார் மூன்றாவது முறை பிரதமர் அவர்கள் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி வரும்பொழுது இது இன்னும் அடுத்த கட்டத்திற்கு செல்லும் வலிமையாக பிரதமர் அவர்கள் நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி நின்று கொண்டிருக்கின்றார்கள் நாம் இங்கே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலுக்கு வாக்கு சேகரிப்பது நம்முடைய அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக செய்திருக்கக்கூடிய பணியை உங்கள் முன்னால் வைத்தே நாங்கள் வாக்கு கேட்கின்றோம் மற்றவர்களைப் போல் இதை செய்வோம் அதை செய்வோம் என்று சொல்வதை விட செய்திருக்கின்றோம் இன்னும் அதிகமாக செய்வதற்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்றுதான் கோயம்புத்தூர் தெற்கு தொகுதியினுடைய எல்லா அன்பு சகோதர சகோதரிகளுக்கு பெரியவர்கள் தாய்மார்களுக்கு வேண்டுகோள் விளக்கின்றோம் குறிப்பாக இந்த பகுதியை பொறுத்தவரை நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து மட்டுமே லட்சம் ரூபாய் மதிப்பில நம்முடைய குருஜி கார்டன் பகுதியில தார்ச்சாலை அமைத்து கொடுத்திருக்கின்றார் அது மட்டும் இல்லாம நம்முடைய சாவித்ரி நகர் பகுதியில மாணவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் முப்பது லட்சம் ரூபாயில ஜிம் அமைத்து கொடுத்திருக்கின்றார்கள் மிக முக்கியமாக எனக்கு மிகவும் பிடித்த ஒரு திட்டம் எல்லா இடத்திலும் கூட குழந்தைகளை தத்தெடுத்து மோடியின் குழந்தை அப்படின்னு நாம் ஏற்றுக்கொண்டு அவருடைய படிப்பை எல்லாம் பார்த்துக் கொள்கின்றோம் குறிப்பாக இந்த பகுதியில மட்டுமே பதினோரு குழந்தைகளை மோடியின் குழந்தைகளாக நம்முடைய எம்எல்ஏ அவர்கள் எடுத்திருக்கின்றார் மத்திய ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே குளங்கள் எங்கே எல்லாம் வருகிறதோ கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மிக சிறப்பாக இவருடைய பகுதியில ஸ்மார்ட் சிட்டியினுடைய திட்டத்தை முழுமையாக செயல்படுத்துவதற்கு முயற்சி எடுத்து மக்களும் அதை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள் இது இந்த பகுதியில மட்டுமே முப்பத்தி மூன்று மாத காலமாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனைகள்ல சில துறைகள் சகோதர சகோதரிகள் நாங்கள் உங்களிடம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னோட நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய எல்லா அன்பு தலைவர் நின்று தமிழ் மாநில காங்கிரஸ்னுடைய ஆற்றல் மிகுந்த தலை உற்பத்தியில் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ கோவையை ஒரு சிறப்பு பொருளாதார மண்டலமாக நகை உற்பத்தியை பொறுத்தவரை கொண்டு வருவதற்கான எல்லா முயற்சிகளும் எடுப்போம் என்கின்ற வாக்குறுதி இங்கு இருக்கக்கூடிய நகை தொழில் சம்பந்தப்பட்ட எல்லா தொழிலாளர்களுக்கும் நிறுவனங்களுக்கும் கூட இந்த நேரத்தில் பொருளாதார மண்டலமாக கோவையை அறிவிக்க வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு கேட்டு பெறுவோம் என்கின்ற வாக்குறுதி உங்களுக்கு அளித்துவிட்டு உங்களுடைய எல்லாம் பெற்றுக் கொண்டு இருந்து அடுத்த இடத்திற்கு கிளம்பி செல்லுகின்றோம் வந்திருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் கூட எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்து மறந்து விடாதீர்கள் நம்முடைய வெற்றியின் சின்னம் தாமரை மோடியின் சின்னம் தாமரை ஏப்ரல் பத்தொன்பது பாரதிய கட்சி நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி எல்லோரும் கூட இணைத்து நிறுத்தக்கூடிய சின்னம் தாமரை உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி இந்த அண்ணாமலையின் சின்னம் தாமரை என்பதை மறந்து விடாதீர்கள் பெரும் வாக்கு வித்தியாசத்திலே நீங்கள் வெற்றி பெற்று செய்ய வேண்டும் என்று நன்றி வணக்கம் பாரத் மாதா கே